வாங்க. சரி பேசலாம் அப்படின்னு. அவங்கள்ட்ட நெறைய பேசணும். ஆனா என்ன பண்றது, வரவே இல்லையே தனா. உங்ககிட்டயே வரலையே. நீங்க உங்க லைவுக்கு வரவங்க உங்கள்ட்டயே வரலையே. உங்களோட பேர் மறக்கவே முடியாது. தனாங்கிறத மறக்கவே முடியாது. ஆனா அவங்கள அப்பயுமே வரலையே! என்ன பண்றது? சரி வெயிட் பண்ணுவோம். அவங்களுக்கும் டைம் குடுக்கணும். என்ன சூழ்நிலைன்னு சொல்ல முடியாது இல்லையா? ஷெரீப் வாங்க ஷெரீப், சாப்பிட்டீங்களா? ஹாய் ஷெரீப், என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பாடு இன்னைக்கு உங்க வீட்ல? முகமது, ஈரோடு மாவட்டத்தில் யூடியூப் சேனல் ஹவார் விழாவில் கலந்து கொள்ள இயலவில்லை. சேனல் உறவு சொந்தங்கள் பாசம் மிஸ் பண்ணிட்டீங்களா? அச்சச்சோ! முகமது, நான் வந்து ஈரோடு ஃபங்க்ஷன் போயிருந்தேன். அப்பதான் இந்த நான் சொன்னேன்ல, பெங்களூர்லேருந்து நம்ம நண்பர் ஒருத்தர் வந்தார். அவர் வந்து நம்மளை பார்க்கறதுக்காகவே வந்தார். ஜஸ்ட் பார்த்துட்டு உடனே கிளம்பிட்டார். அதனால தான் கேட்டு நீங்களும் வந்திருந்தா இன்னும் சிறப்பாக இருக்கும். சரி, நெக்ஸ்ட் ப்ரோக்ராம் நான் போகும்போது உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து கலந்துக்கோங்க. மேம் நான் தான் லைவ் போடலை. ஆமாம், ஏன் தானா நீ நடுவில் ஏதாவது ஒரு நாள் விட்டு ஒரு நாளாவது போடலாமே தானா? லைவ் எப்படியாவது இல்லை வாரத்தில் ஒரு நாளாவது போடலாம். உனக்கு எப்போ தோணுதோ அப்போ ஃப்ரீ டைமில் ஒரு லைவ் போடுங்களேன். அப்பயாவது வருவாங்கல்ல, நோட்டிஃபிகேஷன் அவங்களுக்கு போகும்ல செல்லுக்கு. எப்படியாவது ஒரு தட்டை லைவுக்கு வந்துடுவாங்க. ஹாய் ஜட்டி மாமா, ஹாய், வணக்கம், வாங்க. மிஸ் you miss you. ஜட்டியை பார்க்காம இருக்க முடியல, எங்கடா ஜட்டியை காணோம் அப்படின்னு தேடினா ஃபாரினுக்கு சேல்ஸ் சேல்ஸுக்கு போயிடுச்சா ஜட்டி. இன்னைக்கு இட்லி ஜட்டி மாமா, இன்னைக்கு இட்லி சாப்பாடு. ஆமாம், இட்லி மல்லி சட்னி சாம்பார். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? மிஸ் you miss you. நீங்கள் தான் வர்றதே இல்லை. சரி ஓகே, இதுலையாவது ஒரு மெசேஜ் கொடுக்கலாம். வாட்ஸ்அப்லேயாவது ஒரு மெசேஜ் ஹாய்னு கொடுக்கலாம்ல. ஆ வாய்ஸு ரொம்ப மிஸ் பண்ணுறியா? ஓகே, அதுதான் சொல்கிறேன். ரொம்ப பிஸியாக இருக்கையில ஒரே ஒரு ஹாய் மெசேஜ் அனுப்பலாம்ல. ஓகே, சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட ஜெட்டி மாமா? எப்போதுமே அந்த ஜெட்டி மாமா ஜெட்டி மாமா அந்த பேரை கேட்டோடனே நமக்கு அறியாமலே சந்தோஷம் வந்துடும். முகமது நெய்வேலி தனம். ஆமாம், குரூப்பில் உங்கள் ஐடி இருந்தது பார்த்தீங்களா? ரொம்ப நல்லது, ரொம்ப நல்லது. ஆமாம், தனம் சிஸ்டர் குரூப்பில் என்ன, அப்புறம் நான் தான் குரூப்லேருந்து விலகிட்டேன். ஏன்னா நிறைய மெசேஜஸ் வந்துட்டே இருக்கா. நம்மளோட மொபைல் வந்து ஸ்டோரேஜ் தாங்காமல் பார்த்தீங்கன்னா ஹேங்க் ஆகுது. அதனால வெளியில் வந்துட்டேன். சிஸ்டர்கிட்ட நிறைய திருப்பு குரூப்பில் சேர்ந்துட்டு திருப்பி நான் சிஸ்டர்கிட்டேருந்து விலகிடுறேன். ஏன்னா எந்த குரூப்பில் சேர்ந்தாலுமே நிறைய மெசேஜ் வருதுப்பா. அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மொபைல் வந்து ரொம்ப ஹேங்க் ஆகுது. அதனால தான் குரூப்லேருந்து நான் திருப்பி விலகி வந்துட்டேன். திருப்பி சிஸ்டர்கிட்ட கேட்டால் என்னை உதப்பாங்க. சசிமா வணக்கம், வாங்க வாங்க, வணக்கம். சசிமா யாருப்பா? எங்கே சசிமா வந்தாங்க? இல்லை தானா, அது சசி இல்லை. குட் திங் ச சசிமா இல்லை.
Dosa okay, super super. வாங்க ரஞ்சித், ரஞ்சித் ப்ரோ வாங்க ப்ரோ, வணக்கம் ப்ரோ. எப்படி இருக்கீங்க ப்ரோ? நல்லா இருக்கீங்களா? இப்போ நாம எல்லா உயிர் நண்பர்களை பற்றி பேசுகிறோம். என்னோட உயிர் நண்பர் ரஞ்சித் வந்துட்டார் பாருங்க. கரெக்டாக வந்து நம்மளோட எல்லா யூடியூப் இதுலேயும் அவரும் யூடியூப்ல இருக்காரு. எல்லா இது ஃபங்க்ஷன்லேயும் அவரும் கலந்துப்பார். இந்த முறை தான் வரல, ஈரோடு வரல. ஓகே சகோ, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நான் உங்கள் ஷார்ட் பார்த்தேன், award super. Okay, thank you Jetti மாமா, செம thank you, ரொம்ப நன்றி. முகமது, எனக்கு இரண்டு பையன்கள் ஒரு பொண்ணு, மூன்று பேரும் திருமணம் ஆகிவிட்டது. ஓ, மூணு பேரன்கள் இருக்காங்க. அருமை அருமை. இதெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணுமே முகமது. ஓகே, சூப்பர் சூப்பர்ப்பா, ரொம்ப நல்லதுடா தங்கம், சிறப்பு சிறப்பு. இரண்டு பையன் ஒரு பொண்ணு, மூணு பேர்த்துக்கும் மூணு குழந்தைங்க இருக்காங்க. ஓகே, சூப்பரான ஒரு ஃபேமிலி. ஓகேப்பா, ரொம்ப நன்றி. ஃபேமிலியில் அனைவரையும் கேட்டதா சொல்லுங்க. ஓகேவா? இந்த மாதிரி ஃபேமிலி அமையணும் இல்லையா? மூணு பேரும் எல்லாம் ஒன்றா இருந்து குழந்தைகளோட இருந்தோம்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். ஓகேவா? என்ன பண்ணுறது? சாப்பிட்டீங்களா முகமது? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்கப்பா? ஹாய் முகமது. ஜட்டி மாமா தோசை ஊற்றி சாப்பிட்டீங்களா? ஜெட்டி மாமா தோசை சாப்பிட்டீங்களா? ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கேட்டுக்கோங்க, இனிமே வந்து டைமிங் கம்மி தான், நைன் டு டென் இல்லை அப்படின்னா nine thirty to ten thirty. இந்த டைமிங் மட்டும் ஒன் ஹவர் மட்டும்தான் நான் லைவ் வருவேன். யார் யார் பேசுகிறீங்களோ முன்னாடியே வந்து பேசுங்க. இல்லை நம்ம பத்தரை மணிக்கு கூட போய்க்கலாம், அம்மூட்டை பொறுமையாக பேசிக்கலாம். அவங்க பன்னெண்டு மணி வரலாம் லைவ்ல இருப்பாங்கன்னு தயவு செஞ்சு யாரும் நினச்சிடாதீங்க. ஒன் ஹவரில் சீக்கிரமாக வந்து பேசிடுங்க எல்லாரும். ஓகேவா? இன்றைக்கும் அதே மாதிரி தான், ஒரு மணி நேரம்.